Find out the errors. பிழைகளை கண்டுபிடி. ஒரு வாக்கியத்தில் சில வார்த்தைகள் தப்பாக இருக்கும், அது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி திருத்தி எழுதணும். First one, we speaks the Hindi. நாங்கள் ஹிந்தி பேசுகிறோம். இங்கே we subject, சப்ஜெக்ட்டுக்கு பக்கத்தில் ப்ரெசன்ட் டென்ஸில் ஸ்பீக்ஸ் எஸ் சேர்த்த வெர்பு வரக்கூடாது. ஸோ இது நமக்கு தெரிஞ்சிருக்கும். சப்ஜெக்ட் ப்ரெடிகேட்டு அல்லது agreement of the verb with the subject படிச்சிருந்தால் கட்டாயம் இது நமக்கு தெரியும். ஸோ ஸ்பீக்ஸு தப்பு. த ஹிந்தி, ஹிந்தி ஒரு லாங்குவேஜோட நேம், அதுக்கு முன்னாடி த வரக்கூடாது. ஸோ ஆர்டிகிள்ஸில் எங்கெங்கே ஆர்டிக்கிள் வரணும், ஆர்டிக்கிள் வரக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சால் இந்த சென்டென்ஸை ஈஸியாக கரெக்ட் பண்ணிடலாம். ஸோ அதற்கான வீடியோவோட லிங்கை கீழே கொடுக்குறேன், பாருங்கள். Second one, Selvan went to abroad. Selvan மேலை நாட்டுக்கு சென்றான். அங்கே அப்ராடுக்கு முன்னாடி டூ வர வேண்டியதில்லை. செல்வன் வெண்ட் அப்ராட், அவ்வளோதான். Third one, though the child is weak but it is very active. குழந்தை மெலிவாக இருந்தாலும் ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்கிறது. தோ வந்தால் பின்னாடி பட்டு வரக்கூடாது. Fourth one, one of the following answer is correct. One of the வந்தால் பின்னாடி வர்ற நவுனில் எஸ் சேர்த்து இருக்கணும், ப்ளூரலாக இருக்கணும். So one of the following answers is correct, அதுதான் சரியான sentence. Fifth one, I prefer regular classes than online classes. Online கிளாஸஸை விட ரெகுலர் கிளாஸ் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, அதை தான் நான் விரும்புகிறேன். ப்ரிஃபர், ப்ரிஃபர் வந்ததுன்னா பின்னாடி தேன் வரக்கூடாது, டூ தான் வரணும். Sixth one, the coach with all the players have come here. இங்கே சப்ஜெக்டு கோச் தான். கோச் பயிற்சியாளர் விளையாட்டு வீரர்களுடன் வந்திருக்கிறார். வந்திருக்கிறாருங்கிறது வந்து நம்ம மரியாதைக்காக சொல்லியிருக்கிறது, ஆனால் அது ஒரு சிங்குலர் தான். அப்போது கோச் ஹேஸ் கம் தான் வரணும், have come வரக்கூடாது. Seventh one, if Sheela had called me I would help her. Sheela என்னை கூப்பிட்டுருந்தான்னா நான் ஹெல்ப் பண்ணியிருந்திருப்பேன் அப்படின்னு தான் சொல்ல போகிறோம். ஆனால் இங்கே பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. So would have called, sorry, if Sheela had called me I would have helped her. நான் உதவி செய்திருந்திருப்பேன். Eighth one, my uncle always gives a lot of advices. என்னுடைய மாமா எப்பவும் நிறைய அறிவுரைகள் சொல்லுவார். இங்கே லாட் ஆஃப் அட்வைசஸ்ங்கிறது அட்வைஸ் அப்படின்னு தான் இருக்கணும், அட்வைசஸ் ப்ளூரல் கிடையாது. Ninth one, if I was rich I would buy this plane. நான் பணக்காரனாக இருந்திருந்தால் இந்த பிளேனை வாங்கியிருப்பேன். ஸோ இது ஒரு கற்பனை நிகழ்ச்சி, அதனால் if I were rich அதுதான் சரியான சென்டென்ஸு. வாஸ் ரிச் வராது. Tenth one, Radha is my cousin sister. எப்போவுமே கசின் சிஸ்டர் கசின் பிரதர் அப்படின்னு சொல்லக்கூடாது. Radha is my cousin, Ravi is my cousin, அவ்வளோதான்.
Eleventh one, no one know the secret. No one அப்படின்னாலே அது சிங்குலர் தான். No one, nobody. No one knows the secret. இங்கே நோங்கிறது ப்ளூரல் வெர்பு, ப்ளூரலுக்கான வெர்பு. ஸோ அது தப்பு. நோஸ் the secret, யாருக்கும் ரகசியம் தெரியாது. Twelfth one, Sudhir is best student in our college. இங்கே பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்குது, ஆனால் அது சூப்பர்லேட்டிவ். அதுக்கு முன்னாடி தேங்கிற ஆர்டிக்கிள் கட்டாயமாக வரணும். Sudhir is the best student in our college. எங்கள் காலேஜிலேயே சிறந்த மாணவன் சுதீர் தான். Thirteenth one, a group of singers are waiting for the bus. பாட பாடகர்கள் குழு ஒன்று பஸ் ஸ்டாப்பில் பஸ்ஸில் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு, காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். அங்கே சிங்கர்ஸ் ப்ளூரலாக இருக்கலாம், ஆனால் குரூப் அப்படின்னு சொல்லும்போது குழு ஒரு சிங்குலர் தான். அதனால் a group of singers is waiting for the bus. நம்ம அந்த குரூப்பை தான் சப்ஜெக்டாக கன்சிடர் பண்ணணும். அந்த குரூப்புக்குள்ளே சிங்கர்ஸ் இருக்காங்க, அவ்வளோதான். Fourteenth one, we go to school by foot கிடையாது, நாங்கள் கால் நடந்து போகிறோம் அப்படின்னா on foot. Fifteenth one, Hena is a doctor, doesn't she? Question tag. Hena is a doctor, இங்கே இஸ்ஸு தான் வெர்பு. அப்போ அந்த இஸ்ஸு தான் இந்த பக்கம் டேக்கில் வரணும். அப்போ இஸ்ன்னு ஷீ, அதுதான் சரியான sentence. Sixteenth one, neither ராகுல் nor Dravid are playing today. ராகுலும் விளையாடலை, டிராவிடும் விளையாடலை. இது வந்து ஒருத்தரை தான் குறிக்குது. ராகுல் ஒருத்தன், டிராவிட் ஒருத்தன். ஆனால் ரெண்டும் கனெக்டட் by neither நார். நைதர் நாளால் கனெக்ட் ஆகியிருந்ததுன்னா அங்கே சிங்குலர் வெர்பு தான் வரணும். Is playing, ராகுலும் விளையாடவில்லை, டிராவிடும் விளையாடவில்லை. Neither ராகுல் nor Dravid is playing today. Seventeenth one, keep the luggages there. Luggage அப்படின்னாலே நிறைய பெட்டிகள் சேர்ந்தது தான். ஸோ கீப் the luggage, அவ்வளோதான். அங்கே எஸ் சேர்த்த வேர்டு வரக்கூடாது. Eighteenth one, little money is better than none. Little அப்படின்னா அது நெகட்டிவ் மீனிங்காக இருக்கும், ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதா இருக்கும். ஏ லிட்டில், கொஞ்சம் பணம், ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பணம் இருந்தால் அது சிறப்பு அப்படிங்கிற அர்த்தம். So a little money is better than none. Nineteenth one, my dad gave away drinking. Gave அவேனா கொடுக்கறதுங்கிற அர்த்தம் இல்லை. My dad gave up drinking, குடிப்பதை விட்டுவிட்டார். Twentieth one, I have not brought some food bread sorry I have not brought some bread. கொஞ்சம் பிரெட் வாங்கவில்லை, கொண்டு வரவில்லை. இல்லை, நாட் வந்தால், நெகட்டிவ் வந்தால் இந்த பக்கம் சம் வரக்கூடாது, அதுக்கு பதிலாக எனி வரணும். I have not brought any bread, எந்த பிரெட்டும் வாங்கவில்லை.
ஸோ இது மாதிரி சென்டென்சஸ்ஸு நம்ம தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா Spot the errorsக்கான videos நிறையா போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அதில் இருக்கிற ரூல்ஸை படித்தாலே இந்த மாதிரி சென்டென்சஸ் மிஸ்டேக் உள்ள சென்டென்சஸில் எது மிஸ்டேக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அந்த மிஸ்டேக்கை எப்படி கரெக்ட் கரெக்ட் பண்ணுறதுங்கிறதும் நமக்கு ஈஸியாக புரிஞ்சிரும். Thank you.